அனைவருக்கும் வணக்கம். மோடி கிட்ட ட்ரம்ப் மன்னிப்பு கேட்டே ஆக வேணும் அப்படின்னு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் மோடியிடம் மன்னிப்பு கேள் அப்படிங்கிற கோஷம் இப்பொழுது அமெரிக்கா முழுவதும் பயங்கரமா எதிரொலிச்சு வருது நண்பர்களே. ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை எதிர்த்து கொண்டது, இந்தியாவை பகைத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ராஜதந்திரம் மட்டுமல்ல, ஸ்ட்ராட்டஜிக் இழப்பு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு எதிராக அந்த நாட்டை சேர்ந்த பலரும் ஒன்று கூடி இப்பொழுது குரல் கொடுத்து வர்றாங்க. இதுதான் இப்பொழுது ட்ரெண்டிங்கான நியூஸாக இருக்குது. வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கனை தட்டுனீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் போடுகிற வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சீன மண்ணில் கால் எடுத்து வச்சாரோ இல்லையோ, அந்த காலடியுடைய அதிர்வு அமெரிக்கால கேக்குது நண்பர்களே. அமெரிக்காவே பூகம்பத்தால ஆடுற மாதிரி இன்னைக்கு ஆடிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அவர் ட்ரம்ப் கூடயும் ஜி ஜின்பிங் கூடயும் கைகோர்த்து நின்று பேசி சிரிக்கிறத பார்த்து அமெரிக்காவுடைய பிரபலங்கள் பலரும் ட்ரம்ப் தப்பு பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அவர் செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. இதனுடைய உச்சகட்டமாக அமெரிக்காவை சேர்ந்த பல தொழிலதிபர்கள், பல அரசியல்வாதிகள் எல்லாருமே இப்பொழுது திரு நரேந்திர மோடி அவர்கள் சரியான பாதையில போய்கிட்டு இருக்கிறாரு, ஆனா ட்ரம்போ அமெரிக்காவை கீழ் நோக்கி இழுத்துக்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் உச்சம் வைத்தார் போல நேற்றைய தினம் வெளியான இந்தியாவுடைய GDP வளர்ச்சி விகிதம், இந்தியாவுடைய பொருளாதாரம் யாருமே எதிர்பாராத அளவுக்கு கடந்த காலாண்டுல 7.8% வளர்ந்திருக்குது அப்படிங்கிற விஷயமும் வெளிவந்த உடனே ட்ரம்ப்புக்கு எதிரான குரல்கள் பயங்கரமாக பலமாக ஒலிக்க ஆரம்பிச்சதை பார்க்க முடியுது. இதுல மிக முக்கியமான குரலாக எட்வர்ட் பியர்ஸ் அவருடைய பெயர் நண்பர்களே. அவர் ஒரு அமெரிக்க பொருளாதார எக்ஸ்பர்ட்டாக கருதப்படுறாரு. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு பெரிய தொழிலதிபரும் கூட. எட்வர்ட் பியர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் செய்தது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏற்கனவே ரஷ்யாவோடு அமெரிக்காவுக்கு போர் நடந்து கொண்டிருக்குது. அவர் தெளிவாகவே சொல்றாரு, யுக்ரைன் போருக்கு காரணமே அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே ரஷ்யாவோடு போர் நடந்துகிட்டு இருக்குது, அதே போல அமெரிக்காவுடைய நம்பர் 1 எதிரியான சீனாவோடு பயங்கரமான ஒரு பகைமை பாராட்டி வருது அமெரிக்காவும் சீனாவும் இப்பொழுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உலகத்தின் ஆகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை ட்ரம்ப் அவர்கள் அனாவசியமாக பகைச்சுக்கிட்டது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உலகின் 4 மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருக்கிற நாடுகள்ல 3 நாடுகளை இப்பொழுது ட்ரம்ப் பகைச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் இந்தியாவின் மீது 50% வரி போட்ட உடனேயே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பயங்கர ஸ்மார்ட்டாக காய்களை நகர்த்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர் பயங்கர ஸ்மார்ட்டாக China வுக்கு பயணம் மேற்கொண்டு சீன ரஷ்ய அதிபர்களோடு அவர் ஒன்றாக நின்று கைகுலுக்கி சிரித்து பேசி, எங்களுக்கு China வுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு என்றைக்குமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் காமிச்சிருக்கிறாரு. அதே சமயத்துல பிரதமர் கிளம்பி வந்த மறுநாள் அங்க நடந்த வேர்ல்டு வார் 2 உடைய நினைவு நாள் இருக்குதுல்ல, அதுல நடந்த ராணுவ அணிவகுப்புல கலந்து கொள்ளவில்லை பாரத பிரதமர். இது தெளிவாகவே அவர் யோசிச்சு எடுத்திருக்கிற ஒரு முடிவாக தான் தெரியுது. ஏன்னா China வோடு நாங்கள் நட்பு பாராட்ட விரும்புகிறோம், ஆனாலும் China வுக்கு நாங்கள் அடிமையாக போக மாட்டோம் அப்படின்னு இந்தியா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்குது. இதே விஷயத்தை தான் இந்தியா உலக நாடுகள் எல்லாவற்றுக்குமே ஒரு செய்தியாகவே சொல்லியிருக்குது அப்படின்னே சொல்லணும். புட்டினோடும் ஜி ஜின்பிங்கோடும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கைகோர்த்து கொண்டு நின்னது ட்ரம்ப்புக்கு அவர் சொன்ன செய்தி, எங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது, உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கிறோம்லாம் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் அழகான ஒரு செய்தியை ட்ரம்ப்புக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ட்ரம்ப் இதையெல்லாம் எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலேயே இல்லை போல் இருக்குது அப்படின்னு சொல்லி எட்வர்ட் பியர்ஸ் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நடந்ததெல்லாம் போதும், இனிமேலாவது சரியான பாதைக்கு அமெரிக்கா செல்ல வேணும், உடனடியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேணும் ட்ரம்ப். மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்தியாவின் மீது விதித்திருக்கிற 50% டாரிஃபையும் உடனடியாக தூக்க வேணும், இந்தியாவுக்கு இறக்குமதி வரியே போடக்கூடாது, ஜீரோ தான் போடணும் அப்படின்னு சொல்லி எட்வர்ட் பியர்ஸ் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய பேச்சு இப்பொழுது பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டு வருது அமெரிக்கால. மட்டுமில்ல நண்பர்களே, உலகம் முழுவதுமே இந்தியாவுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது, பெரும் பாராட்டுதலை பெற்றிருக்குது அப்படின்னே சொல்லணும். இத்தனையும் ஒரு வாரம் நடந்துகிட்டு இருக்க ட்ரம்ப்போ வேற உலகத்தில் இருக்கிறாரு. ட்ரம்ப்புடைய நெருக்கமான தோழர்கள், அவருக்கு அட்வைஸ் கொடுக்குற ஆளுகள்லாம் கொஞ்சம் பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய மூவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஆடி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் ட்ரம்ப்புக்கு அதெல்லாம் புரியுதோ புரியலையே, தான் பிடிச்ச முயலுக்கு 3 காதுன்னே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப்பு.
எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, அமெரிக்காவுடைய எட்வர்ட் பியர்ஸ் சொல்வது போல அமெரிக்காவுடைய வீழ்ச்சியின் துவக்கம் தான் பாரதத்தை பகைத்து கொண்டது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது கூடிய விரைவில் உண்மையாகும் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன நண்பர்களே? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.